அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கேரளா ஸ்டைலில் அவியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து தேவையான பொருட்கள் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, கோவக்காய் எடுத்திருக்கேன். அது கூட வந்து வாழைக்காய் வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து ஒரு துண்டு அளவில் பெரிய இஞ்சி, 3 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வதக்கிறதுக்கு. அது கூட நாம் வந்து அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டால் கிழங்கெல்லாம் சேர்க்குறோம், அது நம்மளுக்கு வந்து கேஸை உண்டாக்கும். இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எந்த இதுவும் வராது, நல்லாயிருக்கும். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு இந்த பொருள் கூடவே நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். குக்கர் காஞ்சிருச்சு. நான் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோவுக்கு தேங்காய் எண்ணெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். தாளிப்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, நான் வந்து 10 பச்சை மிளகா எடுத்தேன். 5 பச்சை மிளகா மிக்சி ஜாரில் அரைக்க வச்சுக்கிட்டேன். மீதி 5 வந்து தாளிப்புக்கு வந்து போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வந்து சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, தயிர் போட்ட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் நம்ம நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணும். இதுக்குள்ளே கூட நம்ம வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணலாம். சில பேர் ஆட் பண்ணுவாங்க, ஆனால் நான் வந்து கடைசியில் தான் தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கோவக்காய், உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன், வாழைக்காயும் சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அடியில் ஏதாவது பிடிச்சிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லா காய்கறியும் போட்டதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மசாலாலாம் சேர்த்ததுனால நல்லா மணமாக இருக்குது. இப்போ வந்து நான் மிக்சியில் அந்த ஜீரகம், இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வச்ச கலவையில் மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம குக்கரில் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்தாச்சு. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இந்த குக்கரில் ஒரு விசில் வந்த பின்னாடி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதனால் அந்த தண்ணியும் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம குறைச்சி தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். மூடி போட்டு மூடியாச்சு. ஒரு விசில் மட்டும் வந்தால் போதும்.
குக்கர் வந்து வெந்து வர நேரத்தில் நம்ம தேங்காயை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோக்கு தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து தேய்ச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறப்ப கொஞ்சமாக நான் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்செடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி வந்து திறந்து பார்க்கலாம். காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. 2-3 விசில் வச்சோம்னா காயெல்லாம் வந்து குழஞ்சி போயிடும். சாப்பிட்றப்ப வந்து குழைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப சாப்பிட்றப்ப வாயில் கடிபட்டுட்டு நல்லா இருக்கும். அதனால தான் ஒரு விசில் வைக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காயும் கொஞ்சமாக ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த சூட்லேயே வந்து தேங்காய் நல்லாயிரும். தேங்காயை ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் அது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னு கேட்டால் கொலஸ்ட்ரால் வந்து சில பேர் சொல்லுவாங்க, கொலஸ்ட்ராலுக்கு நான் வந்து தேங்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. HDL LDLன்னு சொல்லிட்டு கொலஸ்ட்ரால் இருக்குது. இதில் தேங்காயை கொதிக்க விட்டால் தான் கெட்ட கொலஸ்ட்ரால். தேங்காயை கொதிக்க விடாமல் பச்சையாக சாப்பிட்டா நல்ல கொலஸ்ட்ரால். இப்போ நாம் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காயை வந்து பச்சையாக சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் நடக்கும். அதனால் நான் வந்து கொதிக்க விடல. இந்த காய்கறி வெந்த சூட்லேயே அந்த தேங்காய் மிக்ஸ் ஆகி நல்லா வந்துடும். இப்போ நம்மளுக்கு மணக்க மணக்க கேரளா ஸ்டைல் அவியல் வந்து தயாராகிடுச்சு. கேரள மக்களோட பாரம்பரிய உணவில் முதல் வகையாக இருக்கிறது வந்து இந்த அவியல் தான். அடை தோசைக்கு வந்து இந்த அவியல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் சோறு, ரசம் சோறு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்க வந்து காய்கறி தனித்தனியாக சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி அவியல் செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஆரோக்கியம் மற்றும் எளிய உணவுகளின் தொகுப்புக்கு உங்களுக்கு Madhu Malini's Kitchen பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ரொம்ப நன்றி.